கீழ்கட்டளை பகுதி கழகம் சார்பாக வருக வருக வரவேற்று என்றென்றும் மக்களின் சட்டமன்ற உறுப்பினர் எங்களின் அரசியல் ஆசான் திரு ப தன்சிங் அவர்களையும் வருக வரவேற்கிறேன். இந்த மாவட்ட கழக செயலர் வந்து கொண்டிருக்கிறார், கூடிய சீக்கிரத்தில் வந்துருவாரு. அது முன்னாடி வந்து அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அந்த பாக பொறுப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அந்த வாட்ஸ்அப் பிஎல்ஏ டூஸ், வாட்ஸ்அப் குழு தலைவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒருங்கிணைந்து இந்த பணியை நம்ம செஞ்சோம்னா இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்னடா இவங்க வந்து சின்ன பசங்க ஏதோ பேசுறாங்க கொள்றாங்க, அது கிடையவே கிடையாது. இதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கு. பொதுச் செயலாளர் முடிவு பண்ணி ஒருத்தர் அனுப்புறாங்க அப்படின்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்ல போகுது. இவங்க முன்கள பணியாளர்களா இன்னைக்கு வந்திருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு உதவி பண்ணதான் அவங்க வந்திருக்காங்க. நம்ம வந்து ஒரே ஒரு குறிக்கோள், நம்மளோட எதிரி திமுக, அவன் வரவே விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், எல்லாரும் கஷ்டப்படுறீங்கல்ல. ஒரு இன்னைக்கு கரண்ட் எத்தனை வாட்டி போச்சு நம்ம ஊர்ல? பத்து வாட்டி போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில வரதா புயல்ல பதினாறு மணி நேரத்துல கீழ்கட்டில கரண்ட் கொண்டு வந்தார். பதினாறு மணி நேரம், வெறும் பதினாறு மணி நேரத்துல அண்ணன் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரு. இது மாதிரி வந்து புயல் வேகத்துல வேலை செஞ்சவங்க நாங்க. இன்னைக்கு வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க. திமுக இருக்கிற நம்ம நகரமன்ற உறுப்பு மாமன்ற உறுப்பினர்களும் சரி, எல்லா தலை மன்ற தலைவர்களும் சரி, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் வேலையை பார்க்க மாட்டாங்க. மக்கள் கிட்ட எடுத்து சொல்லுங்க, என்ன பண்றாங்க, என்ன பண்ணல, நாங்க என்ன பண்ணோம், நாங்க என்ன பண்ணுவோம், எடப்பாடியார் என்ன பண்ணுவாருன்னு எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பா அதிமுக தான் அடுத்து ஆட்சி வரும், எடப்பாடியார் தான் முதலமைச்சர். அதுக்கு முன்னாடி வந்து.